ஆராதனை வேளை.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த ஆராதனை வேளை சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
தேவனுடைய வார்த்தைக்கு சகல துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவராகிய தேவனுக்கும் துதியும் கனமும் மகிமை உண்டாவதாக. வேதாகமத்திலே மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தையாக இருக்கிறது. இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லாதபடிக்கு, நிம்மதி இல்லாதபடிக்கு, போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கையில எங்கே நிம்மதி உண்டு, எங்கே விடுதலை உண்டு என்று தவித்து கொண்டிருக்கிற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனை அழைக்கின்றார். வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி. ஏன் இந்த இளைப்பாறுதல் இல்லாத வாழ்க்கை என்று சொன்னால், ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது பாவத்தில் பிறக்கிறான். ஆகையால் அவனுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லாதபடிக்கு, நிம்மதி இல்லாதபடிக்கு காணப்படுகிறது. இதற்கு காரணம் பாவம். இயேசு கிறிஸ்து பாவிகளை ரட்சிக்க வந்தார் என்பதை வேதாகமத்தில் வாசிக்கிறோம். எந்த ஒரு மனிதனும் ரட்சிக்கப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் வேதம் சொல்லுகிறது, பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 14ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில், வானத்தில் கீழே பூமி எங்கிலும் மனிதர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. எதற்கு கட்டளையிடப்படவில்லை? நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு. ரட்சிக்கப்படுவது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அந்த தேவ சித்தத்திற்கு நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது நாம் பாவி என்று ஒத்துக்கொள்ளும் பொழுது, தேவ சமூகத்தில் அறிக்கை பண்ணும் பொழுது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதாக இருக்கிறது. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லாமல் இருக்கிறீர்களா? நிம்மதி இல்லாமல் இருக்கிறீங்களா? இதற்கு காரணம் நம்முடைய பாவமே. நம்முடைய பாவமே தேவனையும் மனிதனையும் பிரிக்கின்றதாக, நடுவாக ஒரு சுவராக இருக்கின்றது என்று வேதத்தில் காணப்படுகிறது. அப்பொழுது இந்த சுவரை தகர்த்தெறிவதற்கு ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ரத்தம் சிந்தல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் இந்த ரட்சிப்பை குறித்து கவலை அற்றிருப்போம் என்றால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம் என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்புக்குரியவர்களே, நாம் ரட்சிக்கப்பட வேண்டியது அவருடைய அவசியம். அப்படி என்றால் பரலோகத்தில் இருக்கிற பிதாவானவர் நம்மீது அன்பு வைத்து தம்முடைய சொந்த குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி நாம் ரட்சிக்கப்படுவதற்காக அவரையே பலியாக அனுப்பினார். அவருடைய பலியின் மூலமாய், அவருடைய மரணத்தின் மூலமாய் நமக்கு ஒரு பெரிதான ரட்சிப்பு உண்டாயிருக்கிறது, ரட்சிப்பு கிடைக்கிறது. அப்படி என்று சொன்னால் வேதத்தில் பார்க்கிறோம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் நாம் ரட்சிக்கப்படுவதற்கு அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. அப்படி என்றால் இயேசு மாத்திரம்தான் நம்மை ரட்சிக்க முடியும். எதிலிருந்து ரட்சிக்கிறார்? பாவத்திலிருந்து, மீறுதலிலிருந்து, அக்கிரமத்திலிருந்து நம்மை ரட்சிக்கிறார். ஒருவேளை இந்த நாளிலும் கூட நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், உங்களை அவருடைய ரட்சிப்பின் வார்த்தை தொடுகிறது. நீங்கள் உங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்யும் பொழுது விலையேற பெற்ற இயேசுவின் நாமம் நம்மை முதலாவதாக மன்னிக்கிறது. இரண்டாவதாக நம்முடைய பாவங்களை அவருடைய ரத்தம் கழுவுகிறது. ஒருவேளை இந்த நாளில நீங்கள் இழந்த சந்தோஷம், இழந்த சமாதானம், இழந்த நிம்மதியை திரும்ப வேண்டும் என்றால், அது கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு வார்த்தை, ஆண்டவரே நான் பாவி ஆண்டவரே, என்னுடைய பாவங்களுக்காக நீர் சிலுவையில மரித்திருக்கிறீர் ஆண்டவரே என்பதை முதலாவது நான் ஒத்துக்கொள்ள வேண்டும். பாவி என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நான் பாவத்தில் பிறந்திருக்கிறேன், பாவத்தின் பிறந்தது நிமித்தம் உம்முடைய மகிமை இழந்திருக்கிறேன். இந்த பாவம்தான் உமக்கும் எனக்கும் ஆண்டவரே ஒரு பெரிய சுவராக இருக்கிறது. என்னை மன்னித்தருளும் ஆண்டவரே, என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று நாம் கேட்கும் பொழுது உண்மையாகவே நம்முடைய பாவங்களை அவர் மன்னிக்கிறவராக இருக்கிறார். என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார்.
உங்களுடைய மறைவான குற்றங்கள் யாருக்கும் தெரியாது. நம்முடைய அந்தரங்க வாழ்க்கை யாருக்கும் தெரியாது. அந்தரங்கத்தை பார்க்கின்ற தேவ சமூகத்துல நம்மை ஒப்பு கொடுக்க போகிறோம். நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, நம்முடைய பாவங்களை மாத்திரம் அறிக்கை செய்தால் போதும். இந்த பாவங்களை நான் அறிக்கை செய்த போது எனக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுத்தார், எனக்கு ஒரு நிம்மதியை கொடுத்தார். அதே இயேசு இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறார், உங்களுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார், உங்கள் அருகில் இருக்கிறார். அவரை ஏற்றுக்கொள்வீர்களா? சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வீர்களா? ஆண்டவர் உங்களிடத்தில் பார்த்து கேட்கிறார். இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் அறியாமல் இருந்தால், அல்லது இந்த ரட்சிப்பை நாம் இழப்போம் என்று சொன்னால் ஒரு பெரிய ஒரு ஆபத்து இருக்கிறது, ஒரு பெரிய ஒரு நரக தண்டனை இருக்கிறது. நாம் அந்த நரகத்திற்கு செல்லக்கூடாது என்பதற்காக இயேசு உங்களுக்காக எனக்காக மரித்தார். என்னுடைய வார்த்தையை கேட்டு உங்களை ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால் அந்த உலகம் கொடுக்க முடியாத சமாதானம், உலகம் கொடுக்க முடியாத நிம்மதியை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. அவருக்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. கண்கள் மூடி நாம் ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பரிசுத்தாவியானுடைய ஒத்தாசையில நம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்தில் தன்னை ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, என்னுடைய சமாதானத்தை வைத்துவிட்டு போகிறேன் என்று சொன்னீங்களே, அந்த சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. அவருடைய குடும்பத்துல, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, ஊழிய பாதையில, வேலை ஸ்தலங்களில ஒரு பெரிய நிம்மதி அவங்களுக்கு உண்டாகட்டும். அவருடைய பாவங்களை, மீறுதல்களை, அக்கிரமங்களை இயேசுவின் நாமத்தினால மன்னித்து அவருடைய ரத்தத்தினால கழுவும், சுத்திகரியும், பரிசுத்தமாக்கும். நம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஆவியானோட ஒத்தாசையில ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.